thirukostiur மாசி மகா திருவிழா. இது இந்த அன்னைக்கு சௌமி நாராயண பெருமாள் கோவிலில் வந்து ரொம்பவே விமர்சையாக பூஜையெல்லாம் நடக்கும். இந்த கோயிலில் வந்து தெப்பம் ஒன்று இருக்குது. அந்த தெப்பத்தை சுற்றி நிறைய பக்தர்கள் வந்து இந்த திருவிழா அன்னைக்கு வந்து விளக்கேற்றி கும்பிடுவாங்க. இது இல்லாமல் திருவிழா இல்லாதப்பையும் கோயிலுக்கு முன்னாடி வந்து விளக்கேற்றி தன்னோட வேண்டுதலை வந்து வச்சுட்டு போவாங்க. அப்படி வேண்டுதலை வச்சுட்டு போயிட்டு அதில் வந்து விளக்கேற்றி வேண்டுதலை வைக்கும்போது யாருக்கு நிறைவேறி இருக்கோ அவங்க வந்து வச்ச விளக்க வந்து இவங்க வந்து எடுத்துகிட்டு போவாங்க வீட்டுக்கு. இப்போது நம்ம இதே மாதிரி தான் கோலம் போட்டு அதில் வந்து சுற்றி மஞ்சள் குங்குமம் வைக்கணுங்க. வச்சதுக்கப்புறம் பூ வாங்கிக்கோங்க. பூ வாங்கி இந்த மாதிரி விளக்கு ஏற்றணும். இந்த மாதிரி விளக்கு ஏற்றி ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க வேண்டுதலை வந்து இங்கே வச்சிட்ருப்பாங்க. இப்போ வந்து நம்ம வேண்டுதலை கும்பிட்டதுக்கு அப்புறமா யாரோட வேண்டுதல் வந்து நிறைவேறி இருக்கோ அவங்கக்கிட்ட நம்ம கேட்டுட்டு கேட்டுட்டு தான் நம்ம எடுக்கணும். யாரோ விளக்கு ஏற்றி ஏற்றிருக்காங்கன்றக்காண்டி அதை எடுத்துகிட்டு போகக்கூடாது. நம்ம ஒருத்தங்கள்ட்ட உங்களுக்கு இந்த இது நிறைவேறி இருக்கா அப்படின்னு கேட்டுட்டு, நிறைவேறின விளக்கு ஏற்றுறீங்களா அப்படின்னு கேட்டுட்டு அதுக்கப்புறமா எடுத்துகிட்டு போங்க. இப்போ வந்து எடுத்துகிட்டு போகிறது எப்படின்னா, ஒரு ஒரு ரூபா காயினை வந்து அந்த விளக்குல எரிஞ்சு முடிஞ்சோடனேயுமே அந்த ஒரு ரூபா காயினை வந்து அந்த விளக்குல வச்சுட்டு இன்னொரு விளக்க வந்து அந்த விளக்கு மேலே மூடி வைக்கணும். விளக்கு மேலே மூடி வச்சு அதை வந்து நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாங்க. சுற்றி பார்த்திங்கன்னா எவ்வளோ விளக்கு எரியுது பாருங்கள். இப்போ வந்து விளக்கு எரியும் போது நம்ம எடுக்கும்போது தவறுதலாக விழுந்துருச்சு அப்படின்னா வேறு விளக்கு தாங்க எடுக்கணும். நம்ம அதே விளக்கை எடுக்கக்கூடாது. வேறு ஒரு ரூபா காயினை வச்சு அதுக்கப்புறம் ஒரு விளக்கை நீங்கள் மூடி எடுத்துகிட்டு போங்க. கண்டிப்பாக இது வந்து எல்லாருக்குமே நல்லது நடந்துகிட்ருக்குங்க. நீங்களும் வந்து இதில் வந்து பயன்பெறுங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் நல்லது நடக்கும். நினச்ச காரியம் வந்து உங்கள் வீட்டில் நடக்கும். இப்போ எடுத்துகிட்டு போகிற விளக்கை வந்து நம்ம செவ்வாய் வெள்ளி ரெண்டு நாள் பூஜை அறையில் அதே மஞ்சள் துணியில் எடுத்துகிட்டு போகிற அதே மஞ்சள் துணியில் அப்படியே இருக்கணும். நம்ம வீட்டு பூஜை அறையில் இருக்க விளக்கை ஏற்றி நம்ம வெள்ளி செவ்வாய் ரெண்டு நாளும் தொடர்ந்து சாமி கும்பிட்டு வரணும். கும்பிடுறது ரொம்பவே விசேஷமானது. எடுத்துகிட்டு போக விருப்பம் இல்லைன்றவங்க அங்கேயே மனசார சாமியை கும்பிட்டு விளக்கேற்றி வேண்டிட்டு வரலாம். இதை வந்து அடுத்த திருவிழா அன்னைக்கு கொண்டு வந்து இந்த விளக்கு நீங்கள் வைப்பீங்க அப்படின்னா எடுத்துகிட்டு போங்க. இல்லை அப்படி உங்களால் வர முடியாத ஒரு கட்டாயம் இருந்துச்சுன்னா கும்பிட்டுட்டு மனசார வேண்டிட்டு போங்க. உங்களுக்கு நல்லதே நடக்கும். நினச்ச காரியம் கை கூடுங்க. கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு ஒரு தடவை வந்துட்டு போங்க. வீட்டில் இருக்க கஷ்டம் எல்லாம் தீந்துருங்க. அவ்வளோ விமர்சையாக இங்கே வந்து பூஜை நடைபெறுதுங்க. ஓம் நமோ நாராயண மந்திரத்தை சொல்லி விளக்கேற்றுங்க. இது வரைக்கும் நீங்கள் வந்ததில்லை அப்படின்னா இந்த தடவை கண்டிப்பாக ஒரு தடவை வந்து சௌமி நாராயண பெருமாளை வந்து தரிசிச்சுட்டு போங்க. நல்லதே நடக்கும். கண்டிப்பாக உங்களுக்கே தெரியும், ஒரு மாற்றத்தை உணர்வீங்க.